சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எவர் ஒருவர் சங்கடஹர சதுர்த்தி அன்று ஹேரம்ப விநாயக மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கும் நீண்ட நாள் கஷ்டங்கள், நீண்ட நாள் சங்கடங்கள் உடனடியாக சரியாகிவிடும். ரொம்ப நாளாக இந்த கஷ்டம் என் மனதிலேயே இருக்கு, ஆனால் அந்த கஷ்டத்தை வெளியில் சக மனிதர்களிடம் சொல்லவும் முடியவில்லை, அந்த கஷ்டத்தை மறக்கவும் முடியவில்லை என்பவர்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் உடனடி பலன் கிடைக்கும். ஒரு சிறிய விஷயம் செய்கிறோம் என்றால் கூட விநாயக பெருமானை முதலில் வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் அந்த விஷயத்தையே செய்வோம். ஏனென்றால் விக்னங்களை நாசனம் செய்யக்கூடியவர்தான் விநாயக பெருமான். அப்படிப்பட்டது ஒரு வருடமே தொடங்கி இருக்கிறது. குரோதி வருடம் தொடங்கி முதல் சங்கடஹர சதுர்த்தி என்று இன்று முதல் விநாயக பெருமானின் ஆட்சி காலம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட விசேஷமான இந்த நாளில் எது கேட்டாலும் உடனடியாக தரக்கூடிய ஹேரம்ப கணபதி மந்திரத்தை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த விநாயக பெருமானின் வழிபாட்டை செய்ய சிறிதளவு மஞ்சள் தூளை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு கிண்ணத்தில் அந்த மஞ்சள் தூளை போட்டு தண்ணீரை ஊற்றி கலந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஒரு வெற்றிலையின் மீது அந்த மஞ்சள் பிள்ளையாரை வைத்து குங்கும பொட்டு வைத்து உங்களால் முடிந்தால் அருகம்புல் கூட வைக்கலாம். இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். எப்போதும் போலவே பிள்ளையாருக்கு பூக்களால் அலங்காரம் செய்து குங்கும அர்ச்சனையை தொடங்குங்கள். அர்ச்சனையின் போது நீங்கள் சொல்ல வேண்டிய ஹேரம்ப கணபதியின் மந்திரத்தை இப்போது திரையில பார்க்கலாம். ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹூம் பட்டு ஸ்வாஹா. விநாயக பெருமானுடைய இந்த ஹேரம்ப கணபதி மந்திரத்தை நாம பதினெட்டு முறையோ இருபத்தி எட்டு முறையோ காலாவகாசம் கிடைத்தால் நூத்தி எட்டு முறையோ சொல்லி அர்ச்சனையை செய்ய வேண்டும். இதுபோல் அர்ச்சனையை செய்து முடித்த பிறகு உங்களுடைய தீராத துன்பம், தீராத கஷ்டம் அல்லது வாழ்க்கையில் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை மனதார விநாயக பெருமானிடம் மனமுருகிச் சொல்லி பிரார்த்தனையை செய்ய வேண்டும். அதன் பிறகு தீபதூப ஆராதனைகளை காண்பித்து இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். மறுநாள் காலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு இந்த மஞ்சள் பிள்ளையாரை ஒரு சொம்பு நல்ல தண்ணீரில் கரைத்து விட வேண்டும். ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்கிறது, சனி பகவானால் பிரச்சனை, வாழ்க்கையில் முன்னேறவே முடியவில்லை, திருமண வாழ்க்கையில் கஷ்டம் என்று இன்னல்களில் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூட இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை செய்து ஹேரம்ப கணபதியின் மந்திரத்தை சொன்னால் உடனடியாக பலன் கிடைத்துவிடும். அதிலும் இன்று குரோதி வருடம் தொடங்கிய முதல் சங்கடஹர சதுர்த்தியில் இந்த வழிபாட்டை செய்ய எது கேட்டாலும் உடனே கிடைத்துவிடும் என்பது நம்பிக்கை. இன்று அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.